kovai மாவட்டம் வால்பாறையில் உள்ள அரசு கலை அறிவியல் கல்லூரியில் மாணவிகளுக்கு பாலியல் சீண்டல் நடந்ததாக புகார் எழுந்துள்ளது. இது தொடர்பாக பேராசிரியர்கள் உட்பட நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வால்பாறை அரசு கலை அறிவியல் கல்லூரி மாணவிகள் என்ற பொது பெயரில் பெண்கள் ஆணையத்திற்கு புகார் கடிதம் அனுப்பப்பட்டது. இதனையடுத்து சமூக நலத்துறை மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் அடங்கிய குழு வால்பாறை சென்று விசாரணை மேற்கொண்டது. விசாரணையின் போது ஆறு மாணவிகள் தாங்கள் பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டதாக தெரிவித்தனர். விசாரணையில் தற்காலிக பேராசிரியர்களான சதீஷ்குமார், முரளிராஜ், ராஜபாண்டி மற்றும் லேப் டெக்னீஷியன் அன்பரசு ஆகியோர் மாணவிகளிடம் முறையற்ற முறையில் நடந்து கொண்டது தெரியவந்தது. இவர்கள் வாட்ஸ்அப்பில் மாணவிகள் வைக்கும் ஸ்டேட்டஸ்களுக்கு முறையற்ற பதில்கள் அனுப்புவது, கையை பிடிப்பது, தொடுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விவகாரத்தில் டிஎஸ்ஓ அதிகாரி அளித்த புகாரின் அடிப்படையில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது எழுபத்தி ஐந்து ஒன்று பி என் எஸ் பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. kovai மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் உத்தரவின் பேரில் வால்பாறை சரக டிஎஸ்பி ஸ்ரீநிதி தலைமையில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. தற்காலிக பேராசிரியர்களான சதீஷ்குமார், முரளிராஜ், லேப் டெக்னீஷியன் அன்பரசு ஆகிய மூவரும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் தலைமறைவாக இருந்த தற்காலிக பேராசிரியர் ராஜபாண்டியையும் தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளனர்.